போப்பு இருபது நான்கு ஆயிரத்தி எட்நூற்றி இருபதில் இங்கிலாந்து நாட்டில் பிறக்கிறார். பிரெஞ்சு எட்வர்டு என்னும் தீவில் பிறக்கிறார். அவர் அந்த ஜியு என்று வைத்து கொண்ட பெயருக்கே காரணம் என்னவென்றால், கேத்தரின் என்கின்ற அந்த தாயின் பெயரையும் யூக்ளோ என்கின்ற தந்தையின் பெயரையும் இணைத்து வைத்திருக்கிறார் என்பதுதான். தாய் கேத்தரின் ஆவார், தந்தை ஜான் போப்பு ஆவார். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொன்பதில் தமிழகம் வந்தார். நாற்பத்தைந்து ஆண்டு காலம் தமிழ் பணி ஆற்றினார். சமயப்பணியை விட தமிழ் பணிதான் மிகுதியாக ஆற்றினார் என்பது அவர் மீது குற்றம் சுமத்தப்பெற்றது. அதற்கு முன்னமே போப்பு கிறித்துவ மதத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, அதனை நீக்க வேண்டும் என்றார். இங்கே ஒன்று நாம் சொல்ல வேண்டும். இந்து மதத்தில் பல்லாயிரக்கணக்கான சாதிகள் இருக்கின்றன. ஆனால் கிறித்துவ மதத்தில் அப்படி இல்லை என்று நாம் கருதி கொண்டிருக்கிறோம். கிறித்துவ மதம் கிறித்துவ அதாவது கிறித்துவ மதத்துக்குள் எல்லாரும் ஒன்று என்று கருதி கொண்டிருக்கிறோமே, அப்படி இல்லை. அங்கேயும் பார்ப்பனராக இருந்து கிறித்துவ மதத்துக்கு போனவர் உயர்ந்த கிறித்துவர், தாழ்ந்த இனத்திலிருந்து கிறித்துவ மதத்துக்கு போனவர் தாழ்ந்த கிறித்துவர் என்கின்ற பாகுபாடு இன்னும் இருக்கிறது. இந்த பாகுபாட்டினை நீக்க வேண்டும் என்று கருதினார் போப். அதனை தலைமைக்கு தெரிவித்தார். எல்லாரும் கிறித்துவ மதத்தை சார்ந்தவர், எல்லாரும் ஆண்டவன் மக்கள் என்று சொல்லுகிறீர்கள், அப்படியானால் அதில் எப்படி ஏற்றத்தாழ்வு இருக்கும்? இந்த ஏற்றத்தாழ்வினை நீங்கள் போக்க வேண்டும். உயர்ந்த கிறித்துவர் தாழ்ந்த கிறித்துவர் என்று இருக்கக்கூடாது என்று வேண்டிக் கொண்டார். ஆனால் தலைமை கேட்கவில்லை. அந்த வேறுபாடு இருக்கும், இருக்கத்தான் செய்யும் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் நான் இனிமே மதப்பணி ஆற்ற மாட்டேன் என்று விலகி கொண்டார். அதனால் அவர் படப்பட்ட துன்பம் கொஞ்சம் நஞ்சம் அன்று. மாட்டு வண்டியில் தஞ்சைக்கு சென்றார் என்பதுதான் மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அந்த நீக்க வேண்டும் என்றார், நீக்க முடியாது என்றனர். அப்படியானால் நான் இனிமேல் மதப்பணி ஆற்ற மாட்டேன் என்று விலகி கொண்டார்.
தமிழ் பணியாற்றினார், கல்வி தொண்டு செய்தார், சமுதாய தொண்டு செய்தார், ஆசிரியர் பணி புரிந்தார், திருக்குறள் ஆசிரியர் பணி புரிந்தார், திருக்குறள் பரப்புரை செய்தார், மொழிபெயர்ப்பு பணி புரிந்தார். தமிழ் மொழிக்கு வேறு எவரும் செய்திராத பெரும் பணிகளை ஆற்றினார். இன்னொன்றை நான் சொல்ல வேண்டும். அவர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய போது ஞாயிற்றுக்கிழமை கா சனிக்கிழமை ஆகிய காரிக்கிழமை விடுமுறை நாள்களில் அங்கிருக்கின்ற மக்களுக்கு திருக்குறள் வகுப்படுத்தார் என்பது மிக பாராட்டக்கூடிய செய்தி. எப்படி தமிழ்நாட்டில் முதல் முதலாக திருக்குறளுக்கு வள்ளலார் வகுப்படுத்தாரோ அதை போன்று இங்கிலாந்து நாட்டில் லண்டன் மாநகரில் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி கொண்டிருந்த போப் ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்த ஓய்வு நேரங்களில் அவர் அங்கே திருக்குறள் வகுப்பெடுத்திருக்கிறார். தமிழ் மொழிக்கு வேறெவரும் செய்திராத பெரும் பணியாற்றினார். நான் தமிழ் மக்களுடனேயே வாழ்ந்து தமிழ் நாட்டிலேயே கல்லறை ஆகிவிடுதல் வேண்டும் என்று கருதினேன். அது நிறைவேறவில்லை. அதனால் நான் இறந்ததற்கு பிறகு எனது கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று எழுதி வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அந்த கல்லறைக்கு தமிழ்நாட்டு மக்களின் பணம் செலவிடப்படுதல் வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதை போன்ற உணர்வு தமிழனாக பிறந்த தமிழருக்கு வந்திருக்குமா என்று ஐயப்பட வேண்டியதாக இருக்கிறது. அப்பேற்பட்ட அந்த போப் தமிழ் மகனார் இங்கிலாந்தில் ஆங்கிலேயராக பிற ஆங்கிலேயராக பிறந்து மதம் பரப்ப வந்து மொழியை வளர்த்து, அதில் தமிழ் மொழியை வளர்த்து, தமிழ் மொழியை வெளிநாட்டுக்கெல்லாம் தெரிய வைத்து, திருக்குறளின் பெருமையை வெளிநாட்டுக்கு எடுத்துச் சொல்லி, தமிழரின் பெருமையையும் தமிழின் சிறப்பையும் தமிழ் மொழியின் தனித்தன்மையினையும் எடுத்து காட்டி உலகம் முழுவதும் தமிழின் பெருமை, தமிழ் இனத்தின் பெருமையை நிலைநாட்டிய போப் அவர்கள் பதினொன்று இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எட்டில் இயற்கை எய்தினார். போப்பு திருநெல்வேலி சாயர்புரத்தில் தங்கியிருந்த போது இயேசுநாதரின் வரலாறு, மாணவர்க்கு அறிவுரைகள், சில்லறை தெய்வங்கள், வழிபாட்டு நூல் ஆகிய நூல்களை எழுதி வெளியிட்டார். தஞ்சையில் தங்கியிருந்த போது பேய் வழிபாடும் அறியாமையும், இதிலிருந்து அவர் எவ்வளவு பகுத்தறிவாதி, அவர் ஆன்மீகவாதி தான், இருந்தாலும் மூட நம்பிக்கையில் நம்பிக்கை இல்லாதவராக இருந்திருக்கிறார். பேய் வழிபாடும் அறியாமையும் நூலை வெளியிட்டார். இலக்கண வினாவிடையை வெளியிட்டார். நன்னூல் இலக்கணத்தை சிறிய நூலாக ஒன்றனை வெளியிட்டார். தமிழ் கையேடு, ஆங்கிலத்தில் நோட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த கையேட்டை வெளியிட்டார். வினாவிடை நூலுக்கும் கையேடு வெளிவருவதற்கும் போப்பே முன்னவராக இருந்துள்ளார். தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கிலம் தமிழ் அகராதிகளை வெளியிட்டிருக்கிறார். வீரமாமுனிவருக்கு அடுத்தவராக இவர்தான் அகராதியை வெளியிட்டிருக்கிறார். தமிழ் செய்யுட் கலம்பகம் என்னும் ஒரு நூலையும் வெளியிட்டுள்ளார். நாட்டு வரலாற்றினை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். திருநற்கருணை என்னும் சமய உரைநடை நூலையும் வெளியிட்டார். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய போது தமிழ் இலக்கணத்தை எளிதாக கற்றுக்கொள்ளும் வகையில் ஒரு நூலை வெளியிட்டுள்ளார். புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் என்னும் நூலையும் கற்பித்தார், பதிப்பித்தார். அதாவது ஓலைச்சுவடியில் இருந்த இருந்தவற்றை தாளில் நூலாக பதிப்பித்தார். தமிழ்நாட்டு புலவர்கள், தமிழ் புனிதர் வரலாறு என்னும் இரு ஆய்வு கட்டுரைகளையும் வெளியிட்டுள்ளார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் உலக பொது நூலான திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். ஏற்கனவே எல்லிஸ் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தாலும் அவர் முழுமையாக செய்வதற்குள் அவரை இறப்பில் ஆழ்த்திவிட்டனர். ஆனால் போப் முழுமையாக திருக்குறளை ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள்களுக்கும் ஆங்கிலத்தில் உரைநடையாக இல்லாமல் ஆங்கில ஆங்கில செய்யுளைப் போலவே அவர் ஆக்கி தந்த பெருமை திருக்குறளுக்கு வாய்த்தது.
சைவ சித்தாந்த துணை சிவஞான போதம் நூலை நூலான சிவஞான போதம் என்னும் நூலையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். மாணிக்க வாசகரை பற்றி ஆய்வு செய்து பல கட்டுரைகளை வெளியிட்டுள்ளார். மாணிக்க வாசகரின் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். உருகி உருகி அதனை படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் அதாவது இருபது நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் அவர் பிறந்த நாளில் வெளியிட்டார். அது ஒரு பெரிய சிறப்பு. கால்டுவெல்லை போலவே போப்பும் தமிழின் தமிழரின் தொன்மையான தொன்மையினை எடுத்து கூறியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. போப் சொல்கிறார், தென்னாட்டின் ஆரிய இனத்தவரின் நுழைவு ஏற்படுவதற்கு பல்லாண்டுகளுக்கு முன்னமே தமிழர்கள் தனி வாழ்க்கை நெறிமுறைகளை கொண்டு மிகச்சிறந்த வாழ்க்கையினை வாழ்ந்து கொண்டிருந்தனர் என்று போப்பு கூறியுள்ளார். இன்னொன்றும் சொன்னார், தமிழின் சிறப்பை தமிழரே இன்னும் சரியாக தெரிந்து கொள்ளவில்லை என்றும் போப் கூறியுள்ளார். தமிழகத்தில் பல்வேறு மரபினர் பன்னிரண்டு நூற்றாண்டுகள் அரசாண்டனர். அதனால் அந்நாட்டில் பல மாறுதல்கள் ஏற்பட்டுள்ளன. பழமை அதாவது மறைந்து இருக்கின்றது. ஆயினும் தமிழர் இன்னும் பழைய ஒழுக்கத்தை காத்து வருகின்றனர். பிற்காலத்தில் அவருக்கு நல்ல காலம் தோன்றும் என்பது உறுதி. நல்ல காலம் தோன்றும் என்பது உறுதி என்று சொல்லியிருக்கிறது நாம் சிந்திக்க வேண்டியது. இப்படி பெரியார் ஒருவர் பின்னால் வருவார், அவர் இந்த தமிழ் மக்களை தூக்கி விடுவார் என்கின்ற ஒரு சிந்தனையை அவர் அன்றே கருதி இருக்கின்றார். பணிவு, அன்பு, மன்னிப்பு என்பவை கிறித்துவ நற்குணங்கள். திருக்குறளில் மிகச்சிறந்த பாக்கள் இம்மூன்றையுமே எடுத்துரைக்கின்றன. உயர்ந்த ஒழுக்கம் நிலவும் நாட்டில்தான் திருக்குறள் போன்ற ஒழுக்க நூல் தோன்ற முடியும். தமிழ் பேசும் மக்கள் ஒழுக்க ஒழுக்கம் உள்ளவர் என்பது இதிலிருந்தே நன்கு தெரிகிறது என்பது அவருடைய கருத்து. தமிழ் மொழி சொற்செல்வம் படைத்த தனி மொழி. யார் சொல்லுகிறது? போப் சொல்லுகிறார். தமிழ் மொழி சொற்செல்வம் படைத்த தனி மொழி. பண்டைய மொழி இது எவ்வகையில் எவ்வகையில் சமஸ்கிரு இது எவ்வகையிலும் சமஸ்கிருதத்துக்கு நிகரானது ஆகும் என்று அதாவது இது எப்படி சமஸ்கிருதத்துக்கு நிகரானது என்று சொல்ல முடியும்? அதாவது அவர் சொல்லுவது, தமிழ் மொழி சொற்செல்வம் படைத்த தனி மொழி, பண்டைய மொழி, இது எவ்வகையில் சமஸ்கிருதத்துக்கு நிகரானதாகும்? ஆகாது என்கிறார். தமிழே தென்னிந்திய மொழிக்கு தாய். பண்டைய காலத்து தூய தமிழுக்கு திருக்குறள் சிறந்த சான்று. இந்திய மக்களுள் முக்கியமானவர் அவர்கள் தமிழர்களே. திருக்குறளும் நாலடியாரும் அவர்களுக்கு இந்த முதன்மையை அளித்துள்ளன. என்ன சிந்தனை! அதாவது ஒழுக்கமுள்ள மாந்தர்கள் இடத்திலிருந்துதான் திருக்குறள் போன்ற நூல் தோன்றும் என்று சொன்னவர், அதே மாதிரி நாலடியார் போன்ற நூலும் தோன்ற முடியும் என்று சொன்னவர், இந்திய மக்களுள் முக்கியமானவர்கள் தமிழர்களே, அந்த த தமிழர்களுக்கு இந்த சிறப்பினை அளித்தது அளித்தவை திருக்குறளும் நாலடியாரும் அவர்களுக்கு இந்த தொன்மையை அளித்துள்ளன என்று மிகச்சிறப்பாக எடுத்துரைக்கிறார். அழிந்தொழியும் மக்களது மொழியை அடியும்படி விட்டுவிடலாம். தமிழ் மக்களை பற்றி அவ்வாறு சொல்லுதல் இயலாது. தமிழ் மொழியை அழிய விடலாகாது. தமிழர்தம் தாய்மொழியை பற்றி வெட்கம் கொள்வார் போல காணப்படுகின்றனர். அதாவது தமிழங்கூட தமிழை அழியும் என்று கருதி விடுவான் போல தெரிகிறது. ஆனால் போப்பு துடிக்கிறார், இவ்வளவு மிகச் சிறந்த மொழியை அழிய விடலாமா என்று கதறுகிறார். அவர்கள் அவ்வுணர்ச்சியை விடுவார்களாக. தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ் கிறித்தவர்கள் தமிழை வளர்ப்பார்களாக என்று ஆறுதல் அடைகிறார் போப்பு. இவர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பதில் தமிழ்நாட்டுக்கு வருகிறார். சென்னை மாநகரில் சிறிது காலம் தங்குகிறார். பிறகு திருநெல்வேலி மாவட்டம் போகிறார். அங்கே சாயர்புரம் என்கின்ற ஒரு பகுதியில் தங்குகிறார். அங்கே சமயப்பணி, கல்விப்பணி, சமூகப்பணி என்று பலவிதமான பணிகளை மக்கள் தொண்டு ஆற்றுகிறார். சமய பணிகளை காட்டிலும் அவர் செய்த கல்விப்பணி அளவிட்டு உரைப்பதற்கு இயலாதவை.
அவர் செய்த கல்வி பணி பணியினை கால்டுவெல், இதற்கு முன்னா பின்னால் வந்த கால்டுவெல் சொல்லுகிறார். கால்டுவெல் பாராட்டியுள்ளார். என்ன சொல்லுகிறார்? திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்விப்பணி ஆற்றியவருள் போப்பு பெருமகனாரே முதன்மையானவர் என்று கால்டுவெல் பாராட்டியுள்ளார். அதுக்கு காரணம் என்ன? அவர் வெறும் மரம் பதப்புவது மட்டும் குறிக்கோளாக கொள்ளவில்லை. மொழியினுடைய சுவையை பார்த்தார், மொழியை வளர்க்க வேண்டும் என்று கருதுகிறார். அடுத்து மக்களுடைய நிலையை பார்க்கிறார், மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று கருதுகிறார். இங்கே அவர் வந்த காலத்திலே யாரும் கல்வி அறிவற்றவராக இருந்தனர். அவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்று கருதுகிறார். சாயர்புரத்தில் வாழ்ந்த மக்கள் மிகவும் பாராட்டினர். சாயர்புர போப்பு ஐயர் என்று அவரை அன்பாக வழங்கினர். திருமணம் செய்து கொண்டார். தஞ்சைக்கு தங்கை தஞ்சைக்கு ஒரு பகுதியிலே சென்று தன் துணைவியாருடன் வாழ்ந்தார். எட்டாண்டு காலம் அவரது பணி தஞ்சை பகுதியில் தொடர்ந்தது. தமிழை கற்க கற்க தமிழ் மொழியின் பால் அவருக்கு அளவற்ற ஈர்ப்பு ஆகிவிட்டது. அளவற்ற ஈர்ப்பின் காரணமாக அது மட்டுமில்லை, தமிழின் இனிமை, தமிழின் எளிமை, தமிழின் புதுமை, தமிழின் தொன்மை, அது தமிழின் தொன்மை, அதனுடைய அருமை அவரை ஆட்கொண்டு விட்டன. தமிழ்கடலில் மூழ்கி திளைத்தார். மதம் பரப்ப வந்த ராபர்ட் டி நொபிலி பள்ளி தொடங்கியதனைப் போன்று, வீரமாமுனிவர் பள்ளி தொடங்கியதனைப் போன்று இவரும் ஒரு பள்ளியை தொடங்கினார். தானே அப்பள்ளிக்கு தலைவரானார். நன்னூல் கற்றார். அதன் கடுமையை உணர்ந்தார். அதனை எளிமைப்படுத்தினார். வினாவிடையை உண்டாக்கினார். அச்சிட்டு மாணவர்க்கு வணங்கினார். வகுப்பும் எடுத்தார்.
வெளிநாட்டிலிருந்து வருவோர் தமிழ் மொழியினை, தமிழ் மொழியின் இலக்கணத்தினை எளிதாக கற்றுக்கொள்வதற்கு ஏற்றவாறு தமிழ் கையேடு ஒன்றனை எழுதி வெளியிட்டார். கையேடு என்பது அதாவது உரை, அதாவது எளிதாக தெரிந்து கொள்வதற்காக தமிழ் அகராதி ஒன்றினை வெளியிட்டார். நாட்டின் வரலாறு ஆங்கிலத்தில் இருந்ததனால் அதனை தமிழ்படுத்தினால் தமிழ் மக்களுக்கு உதவும் என்று கருதுகிறார். அந்த நாட்டு வரலாற்றை தமிழ் மொழியில், மிக எளிய தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து இந்த நாட்டு மக்களுக்கு முதல் முதலாக வரலாற்றை தமிழில் தந்த பெருமை போப்பு அவர்களுக்கே உண்டு. மாணவர்தம் வரலாற்று அறிவினை விரிவடையச் செய்தார். தமிழ் பிள்ளையர் அவர்தம் தாய் மொழியில்தான் எல்லாவித கல்வியையும் கற்றல் வேண்டும் என்று உறுதியுடன் நம்பினார். அது மட்டுமன்று, அவர் அனைவருக்கும் எடுத்து கூறினார். தஞ்சை பகுதியிலிருந்து புறப்பட்டு உதகமண்டலம் சென்றார். அந்த ஊட்டி மலைப்பகுதிக்கு சென்றார். ஊட்டியிலும் அவரது கல்வி பணி தொடர்ந்தது. ஸ்டோன் ஹவுஸ் என்னும் இடத்தில் பள்ளி ஒன்றனை தொடங்கினார். அப்பள்ளி உயர்நிலை பள்ளியாகி பிறகு மிகப்பெரிய கல்லூரியாக விளங்கியது. பள்ளியில் படிப்பதுவும் கல்லூரியில் படிப்பதுவும் பல்கலைக்கழகங்களில் படிப்பதுவும் மதிப்பெண்களை பெறுவதற்கு மட்டுமே உதவியாக இருக்குமே தவிர மக்களுடைய அறிவை வளர்ப்பதற்கு, பொது அறிவை வளர்ப்பதற்கு, மற்ற மனித நேயத்தை உண்டாக்குவதற்கு அவை பயன்படா என்று கருதினார். அதனால் அங்கே ஒரு மிகப்பெரிய நூலகம் ஒன்றை நிறுவினார். இந்த சிந்தனையும் போப் அவர்களுக்குத்தான் வந்தது. மற்றவரெல்லாம் நூல் எழுதினர், மற்றவற்றை செய்தனர். ஆனால் நூலகம் உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையை போப் அவர்கள்தான் உண்டாக்கினார். போப்பின் இடையறாத இணையில்லாத கல்வி பணியை பாராட்டுகின்ற வகையில் அவருக்கு மதிப்புறு முனைவர், அதாவது டாக்டர் பட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நான்கில் வழங்கி சிறப்பித்தனர்.
சமுதாய பணியும் அச்சமுதாயத்துக்கான தலைசிறந்த கல்வி பணியும் வேண்டும், அதாவது மேன்மேலும் சிறந்து கொண்டே இருப்பதனை அறியாத அறிந்த துய்த்த மக்கள் அவருக்கு மறைநூற் புலவர் என்ற சிறப்புறு பட்டத்தினையும் வழங்கி சிறப்பித்தனர். யார் செய்த சூழ்ச்சியோ சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்த அக்கல்லூரி திடீரென மூடப்பெற்றது. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலை மாதிரிதான் பகுத்தறிவு சிந்தனை உடையவரும் சீர்திருத்த சிந்தனை உடையவரும் மக்களுக்கு கல்வியை புகட்ட வேண்டுமென்று கருதுபவரும் ஒழுக்க சீலர்களாக வாங்க வாழ வேண்டும், பாமர மக்கள் படிப்பறிவில் சிறந்து விளங்க வேண்டும் என்று எவர் கருதுகிறாரோ அவரை பகைவராக கருதிய ஒரு கூட்டம் இந்த நாட்டில் இருந்தது. அக்கூட்டம்தான் அந்த கல்லூரியை மூடுவதற்கு வாய்ப்பாக அமைந்தது. அப்படி அடுத்து என்ன செய்தார்? அதனால் பெங்களூர் சென்றார். அங்கே பிஷப் காட்டன் பள்ளி நிர்வாகத்தினர் போப்பை அழைத்து அவர்தம் பள்ளியில் தலைமை ஆசிரியராக அமர்த்தி கொண்டனர். பிஷப் காட்டன் பள்ளியை உலகமே பாராட்டும்படியான சிறப்பு நிலைக்கு உயர்த்தினார். மாணவர் சேர்க்கை மிகுதியானது. உணவு விடுதி ஒன்றனையும் அமைத்தார். அங்கு ஒரு அந்த உணவு விடுதியை உண்டாக்கி மாணவருக்கு உணவு எளிதாக கிடைக்க வகை செய்தார். அவர் உருவாக்கிய மாணவர் பலர் நல்ல நிலைக்கு உயர்ந்தனர், பெரும் பதவிகளை ஏற்றனர், நாட்டுக்கு நல்ல தொண்டினை செய்தனர். போப்பு தன் தாய்மொழியாகிய ஆங்கிலம், அதனுடன் எபிரேயம், கிரேக்கம், தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு தமிழ் மொழி இல்லை, தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு முன்னாலேயே தமிழ் மொழியை கற்றவர் அவர். சமஸ்கிருதத்தினையும் கற்று வைத்திருந்தார், தெலுங்கையும் கற்றார். ஜார்ஜி யூக்ளோ என்கின்ற பெயரைத்தான் அவருடைய பெற்றோர் அவருக்கு வழங்கினர். அது அதனை g u pope என்று மாற்றினார். அதில் அவர் சென்னையில் சிறிது காலம், திருநெல்வேலி சாயர்புரத்தில் எட்டாண்டுகள், தஞ்சை பகுதியில் எட்டு ஆண்டுகள், உதகையில் பதிமூன்று ஆண்டுகள், பெங்களூரில் பதினாறு ஆண்டுகள் ஆக நாற்பத்தைந்து ஆண்டுகள் தமிழ் இனத்துக்கும் தமிழ் மொழிக்கும் அயராது பாடுபட்டார். அவருக்கு கிடைத்த பணத்தையும் தமிழ் நூல்களை அச்சிடவே அவர் செலவு செய்தார் என்பது போற்றி பாராட்டி மகிழ வேண்டிய செய்தியாகும். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் இங்கிலாந்து சென்றார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தில் இங்கிலாந்து நாட்டிலுள்ள ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் போப்பு பெருமகனாரை அழைத்து தமிழ் பேராசிரியராக அமர்த்தம் செய்தனர். அங்கு அவர் இருபத்தி மூன்று ஆண்டுகள் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். அங்கு தமிழும் தெலுங்கையும் கற்றுக் கொடுத்தார். g u pope பெருமகனார் அவரின் சிறப்பு என்னவென்றால், மதிப்பெண் பெற்று தேர்வு அடையும் செய்தார். மாணவர் தாய்மொழி பற்றுடன் திகழ்தல் வேண்டும் என்று கருதி தாய்மொழி பற்றினை ஊட்டினார். அதாவது இதற்கெல்லாம் இவற்றுக்கெல்லாம் மேலானதாக அவர் தமிழ் மொழியில் சிந்திக்கவும் தமிழ் மொழியின் சிறப்பை உணரவும் தமிழில் திருத்தமுற பேசவும் தமிழர் அனைவருடனும் அன்பாக பழகவும் என்று கருதி பாடுபட்டார் என்பது யாவருக்கும் இல்லாத அக்கறையாகும். தமிழ் மொழியின் தொன்மை சிறப்பினை குறித்து ஆங்கில ஏடுகளில் பல ஆங்கில கட்டுரைகளை எழுதியிருக்கின்றார். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் சிறப்பு பட்டம் அவருக்கு வழங்கி சிறப்பித்தது. தமிழின் சுவை, தமிழின் பெருமை, தமிழ் இலக்கியங்களின் இன்பம் குறித்தும் பல கட்டுரைகள் வெளியிட்டார். அவரைப்போல் நாம் தமிழ் பணி ஆற்றுதல் வேண்டும். அவரைப்போல் நாம் தமிழ் உணர்வு பெறுதல் வேண்டும். அவரைப்போல் நாம் தமிழனாகவே இறத்தல் வேண்டும். வணக்கம், நன்றி.